Tube Tamil வணக்கம். புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசி ஒரு கேம் சேஞ்சர் என்று பிரிட்டனில் அறிவித்திருக்கின்றார்கள். பிரிட்டனில் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு இந்த தடுப்பூசி பிரிட்டனில் இருக்கின்ற முப்பது வைத்தியசாலைகளிலும் போடப்பட இருப்பதாகவும் பல்லாயிரக்கணக்கான புற்றுநோய் கண்டவர்கள் இந்த தடுப்பூசியினால் தம்மை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி எடுத்திருக்கின்றார்கள் என்றும் புதிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. பிரிட்டன் அரச குடும்பத்தினருக்கு புற்றுநோய் வந்ததன் பின்னதாக இந்த புதிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. வாழ்க்கையை மாற்றும் தடுப்பூசி என்று இது கூறப்பட்டிருக்கின்றது. சரியான புற்றுநோயை அடையாளம் கண்ட பின்னர் அந்த இடம் நோக்கி செலுத்தப்படுகின்ற இந்த தடுப்பூசியானது புற்றுநோயில் இருந்து பாதுகாப்பு அளிக்கின்றது என்றும், ஆனால் இது தொடர்ந்தேர்ச்சியான சிகிச்சை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தடுப்பூசியானது என்னதான் செய்யும்? சுமார் இரண்டு வார காலங்களின் பின்னதாக புற்றுநோயை சுகப்படுத்தும்படி உடம்பிற்கு உத்தரவை வழங்கும் என்று கூறப்படுகின்றது. தொடர்ந்து புற்றுநோய் செல்களை வேட்டையாடும் என்றும் வேட்டையாடி அதை அழிக்கும் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் இது உடனடியான ஒரு சிகிச்சை அல்ல, தொடர்ந்து செய்யப்பட வேண்டியது என்றும் கூறப்படுகின்றது. புற்றுநோய் மறுபடியும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்தானது புதிதாக புற்றுநோய் வருபவர்களுக்கு அல்ல, ஏற்கனவே புற்றுநோய் கண்டவர்களுக்கான மருந்தென்று கூறப்படுகின்றது. இரத்தம், சலம் ஆகியவற்றை பரிசோதனை செய்து அதன் பின்னர் இதை வழங்குகின்றார்கள். பிரிட்டனில் இருக்கின்ற வைத்திய துறையாகிய என் எச் எஸ் இல் தேவையானவர்களுக்கு இதை வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு இருப்பதாகவும் சிறப்பாக இதை எடுக்க விரும்புவோர் சேர்க்கப்படுகின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. முன்னைய ஆய்வுகளில் சத்திர சிகிச்சை செய்த பின்னர் புற்றுநோய் தொற்றாமல் இருக்க இது உதவியாக இருந்ததாக கூறப்பட்டிருந்தது. இந்த மருந்தினால் இப்போதைய நிலையில் தோல் புற்றுநோய், சுவாசப்பை புற்றுநோய், சலப்பை புற்றுநோய், கணையத்தில் ஏற்படுகின்ற புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய் என்பவற்றை சுகப்படுத்தலாம் என்று கூறுகின்றார்கள். இது தவிர மற்ற புற்றுநோய்களுக்கும் இதை மாற்றியமைக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது ஒரு முக்கியமான செய்தி என்றும் புற்றுநோய் கண்டிருக்கும் உலகிற்கு ஒரு புரட்சிகர மாற்றத்தை இது தரக்கூடிய தன்மைகள் உண்டு என்றும் கூறப்படுகின்றது. புற்றுநோய்க்கான தடுப்பூசி போட்டியில் ஜெர்மனியினுடைய பியோன்டெக் நிறுவனமும் ஈடுபட்டிருக்கின்றது. இவர்களை நாம் முன்னரே அறிவோம். கொரோனா தடுப்பூசியை தயாரித்தவர்கள். இந்த செய்தியை நன்கு ஆராய்ந்த பிரிட்டனினுடைய கேன்சர் ரிசர்ச் பிரிட்டன் என்கின்ற அமைப்பு இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கலாம் என்று தலையங்கமிட்டிருக்கின்றது. இந்த இலை துளிர் காலத்தில் இருநூற்றி அறுபது பேருக்கு சிறப்பாக பரிசோதிக்கப்பட இருக்கின்றது சிறப்பாக பரிசோதிக்கப்பட இருக்கின்றது. இரண்டாயிரத்தி முப்பதில் இது பாவனைக்கு வந்துவிடும் என்றும் உலகளாவிய ரீதியில் வைத்தியத்துறை அனுமதியை பெற்றுவிடும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இதுபோல கொரோனா தடுப்பூசியை தயாரித்த மொடேனா நிறுவனமும் தயாரித்திருக்கின்றது. இன்னமும் அவர்களுடைய புற்றுநோய்க்கான தடுப்பூசிக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் இதன் மூலமாக நடத்திய பரிசோதனைகளில் அதிகமானவர்கள் காப்பாற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. பிரிட்டனினுடைய அரச குடும்பத்தில் மன்னர் சார்ல்ஸிற்கு புற்றுநோய் வந்ததன் பின்னதாக இந்த விழிப்புணர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. புற்றுநோயை வெல்வதற்கு மனிதனுடைய போராட்ட வரலாற்றில் இது ஒரு முக்கியமான திருப்பு முனையாக இருந்தால் அது உலகிற்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்றும் இந்த செய்தி கூறுகின்றது. இது குறித்த செய்திகளும் இதன் விளைவுகளும் பிரிட்டனில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்று நம்பலாம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.